பாஜக பாமக இடையே கூட்டணி ஓரிரு நாளில் உறுதி செய்யப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. கூட்டணி தொடர்பாக அன்புமணியுடன் ஒன்றிய இணையமைச்சர் வி.கே. சிங், மேலிட பொறுப்பாளர் ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அதிமுகவுடன் பாமக கூட்டணி அமையும் என்று எதிர்பார்க்கப்பட்டு தகவல்கள் எல்லாம் வெளியான சூழலில் தற்பொழுது பாஜகவுடன் பாமக கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்த தொடங்கியிருக்கிறது. கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் ஹரிஹரன் இணைப்பில் இருக்கிறார். ஹரிஹரன், விவரங்கள்.
நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் சூழல்ல அனைத்து கட்சிகளுமே கூட்டணி பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடு, தொகுதிகளை அடையாளம் காண்று போன்ற பேச்சுவார்த்தைகள்ல இறுதிக்கட்டத்தை எட்டி இருக்கக்கூடிய நிலையில தமிழகத்துல பாஜக கூட்டணியிலையும் அனைத்து ஏராளமான கட்சிகள் இணைஞ்சிருந்தது. குறிப்பாக ஓபிஎஸ் தரப்பு அதிமுக, டிடிவி தினகரன் அமமுக, புதிய நீதி கட்சி, இந்திய ஜனநாயக கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் போன்ற பல்வேறு கட்சிகளும் பாஜக கூட்டணியில் இணைந்திருக்கக்கூடியதுனால பெரும்பாலான அனைத்து சிறிய கட்சிகள் உள்ளிட்ட அனைத்து கட்சிகளையும் பாஜக கூட்டணியில இணைத்திருக்கக்கூடிய ஒரு சூழலில பாமகவும் இந்த பாஜக கூட்டணியில இணையும் என்ற ஒரு தகவல் வெளியாகிருக்கு. குறிப்பா கடந்த 3 நாட்களுக்கு மேலாக பாஜக மேலிட பொறுப்பாளர்கள்ல ஒன்றிய அமைச்சர்கள் அமைக்கப்பட்டுள்ள இந்த குழு இடம்பெற்றிருக்கு. குறிப்பாக வி.கே. சிங் மற்றும் எல் முருகன் மற்றும் கிஷான் ரெட்டி உள்ளிட்ட ஒன்றிய அமைச்சர்கள் அடங்கிய குழுவில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை போன்றவர்கள் பல்வேறு தரப்பினரும் சந்தித்து தொடர்ச்சியாக இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இவ்வாறாக இருக்கக்கூடிய சூழல்ல இன்று காலை இந்த லீ மெரிடியன் ஹோட்டல்ல தமிழ் மாநில காங்கிரஸ் பாஜக தரப்புல கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெறும் என தெரிவிக்கப்பட்ட ஒரு சூழல்ல இந்த கூட்டணி பேச்சுவார்த்தையை பொறுத்த வரைக்கும் கிஷான் ரெட்டி, அண்ணாமலை, எல் முருகன் ஆகியோர் மட்டும் பங்கேற்று தொடர்ச்சியாக இந்த தமிழ் மாநில காங்கிரஸ் தரப்புல எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிடுவது, எந்தெந்த தொகுதிகளை அடையாளம் காண்பது போன்ற பேச்சுவார்த்தை நடைபெற்று வந்த சூழலில் பாஜக மேலிட பொறுப்பு குழுவில், அதாவது ஒன்றிய அமைச்சர் வி.கே. சிங், மேலிட பொறுப்பாளர் அரவிந்த் மேனன் ஆகியோர் மட்டும் தங்களது பாதுகாப்பு வாகனங்கள் இல்லாமல் பாமக தலைவர் அன்புமணியை சந்தித்ததாக, அதாவது சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல பாமக தலைவர் அன்புமணியை சந்தித்து இந்த தேர்தல் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதாக ஒரு தகவல் வெளியாகிருக்கு. குறிப்பாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வரும் ஒரு சூழல்ல பாமக இன்று அல்லது நாளை மாலைக்குள்ள இந்த பாஜக கூட்டணியில் இணையும் என்ற ஒரு அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகணும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. விரைவில் இதற்கான அறிவிப்போ அல்லது இன்று இந்த கிண்டியில் இருக்கக்கூடிய இந்த லீ மெரிடியன் ஹோட்டல்லையோ அவங்க சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.